KPY Bala அவர்கள் நிறைய பேருக்கு உதவி வந்து பண்ணிட்டு வந்திருந்தாரு. அவர் சம்பாதிக்கிற எல்லா பணத்திலையும் வந்து ஆம்புலன்ஸ் வந்து கட்டி கொடுப்பாரு, சாப்பாடு வந்து கொடுப்பாரு, என்ன பினான்சியல் தேவை எல்லாம் சாமானிய மக்களுக்கு பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப அவரோட ஹாஸ்பிட்டல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காரு அவரோட வீட்டு பக்கத்துலயே. ஸோ இப்படி இருக்கிறப்ப அவர் வந்து ஒரு தேச விரோதி, அவர் வந்து ஒரு கார்பரேட் கைகூலி, காசு வாங்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் பண்றதெல்லாம் ஃபேக் அப்படின்ட்டு ஒரு அலிகேஷன் வெளியே அப்படியே பரவுது. ஒருத்தர் மட்டும் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு மேம், அதுக்கப்புறம் அப்படியே பரவிக்கிட்டே வந்துரு. பாலா சைடு இருந்து அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் கிடையாது ஃபேக். பட் இதை எப்படி பாக்குறது இந்த விஷயங்கள் எல்லாம்?
நான் என்ன பொறுத்தவரையிலும் நான் கிவன் ஒப்பீனியன். சரி, எனக்கு வந்து பாலா பத்தி பர்சனலா எனக்கு தெரியாது. ஓகே, இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, இவர் வந்து ஒரு கார்பரேட் கைக்கூலினா இவர் வந்து நாட்டுக்கு எதனா கெடுதல் பண்ணாரா? கிடையாது. இவர் வந்து ஏதோ வந்திருக்குது டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு.
ம்.
ஓகே, இந்த source of income is doubtful தான். ஏன்னா ஒரு சின்ன நடிகர் எப்படி இந்த அளவுக்கு இவருக்கு பணம் வருதுன்னா, மேபி யாரோ சிஎஸ் கார்பரேட்ஸ் மேபி கிவிங்.
ம்.
ஏன்னா அவர் வந்துட்டு நல்ல வேலை செய்யறாரு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பாம்பேல ஒரு பெரிய பணக்காரர், ஒரு பெரிய பணக்காரர்.
ம்.
பட் அவருக்குமே கார்பரேட்ஸ் தான் பணம் கொடுக்கும். மறுபடியும் இந்த மாதிரி அவர்கிட்ட போனோம்னா அவர் மிஸ்யூஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஸோ வகையில மேபி சம் கார்பரேட்ஸ் can இது பாலாக்கு இந்த பணத்தை கொடுத்துருக்கலாம். அதை வந்து பெருசா இப்ப எப்படின்னா ஈர பேனாக்கி பேனை பெருமாள் ஆக்குற மாதிரி ஒரு சில ஜேர்னலிஸ்ட் எல்லாம் ரொம்ப கொச்சையா பேசுறாங்க அந்த பையனை பத்தி. அந்த பையன் வந்துட்டு பப்ளிசிட்டின்னு நினைச்சுக்கோ. இப்ப எவ்வளவு மினிஸ்டர்ஸ் பப்ளிசிட்டிக்காக பண்றான், எவ்வளவு கொள்ளடிக்கிறான், எவனா ஒருத்தன் வந்து ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு நினைக்கிறான்னா, சரி இந்த பையன் எங்கேயோ கொள்ளடிச்சுதானே வந்து கட்டுறான், கட்டுறாங்க.
ம்.